ranilwickremesinghe ஜனாதிபதி அவர்கள் அந்த தேர்தலை நடத்த விடாமல் ஏதோ ஒரு காரணத்தினால், ஒரு பயத்தின் காரணத்தினால் அந்த தேர்தல் ஒரு நாடி பிடிக்கக்கூடிய தேர்தல்.
குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்காக அதிகரிக்கப்பட்ட ரூபாய் பதினைந்தாயிரத்திற்கான கொடுப்பனவு உறுதியானது. கேஸ் சிலிண்டருக்கு நீங்கள் வழங்கும் வாக்கினால் அதனை பாதுகாக்க ரணிலினால் இயலும்.
மக்கள் மீது அத்தனை அவர்களுடைய செலவினங்களை மக்கள் மீது அப்படியே சுமத்தி மக்கள் வரிப்பணத்தின் மூலம் அவர்கள் சொகுசு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இந்த பிம்பத்தை ஏற்படுத்துகிறார். அந்த ஒருவரால் ஏழும் என்று நினைக்கக்கூடிய இந்த மூணு பேரால் ஏழு ஏழாம போக போகுது.
N P P தலைவர் அனுரகுமார திசாநாயக்க வந்தபோது அவர் தாக்கப்படவில்லை. அவரோடு அங்கிருந்தவர்கள் சூழ்ந்து கொண்டு யார் யார் வந்து தாக்கியவர்கள் என்று முன்னோக்கி காண்பிக்கிறார்கள். ஆனால் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச வந்தபோது அவர் தாக்கப்படுகின்றார். இது என்ன சம்பந்தம்? இதோ இதன் பின்னணியில் ஏதோ ஒரு எஜெண்டா இருப்பதாக தெரிகிறது.
பொதுவாகவே பொது இல்லை பொதுவாகவே நான் சொல்லுகின்றேன், அதாவது அகிம்சை வழி போராட்டக்காரர்களை வன்முறை மூலம் தாக்குவதை யாராலும் அனுமதிக்க முடியாது. இதில் கோபமடைந்த நாட்டு மக்கள் தான் இந்த வேலையை செய்தார்கள்.
போராட்ட களம் செய்தவரும் அவர்கள், நாடளாவிய ரீதியில் கலவரத்தை உண்டு பண்ணியதும் அவர்கள், எண்பத்தி மூன்றை போன்று மீண்டும் கலவரத்தை உண்டு பண்ணும் நோக்கத்தில் செயற்பட்டது N P P கட்சியை சார்ந்தவர்கள் என்று பகிரங்கமாக கூறி வருகிறார்கள். இந்த கருத்தை நீங்கள் எப்படி பார்க்கின்றீர்கள்?
இது அப்பட்டமான
தமிழர்கள் ஒரு முடிவை எடுத்துவிடக் கூடாது என்பதை போல் ஒரு கருத்தை தெரிவிக்கின்றார். இந்த கருத்து எந்த மாதிரியானது? நீங்கள் எப்படி பார்க்கின்றீர்கள்? இதை ஒரு மிரட்டும் துணையில் இருப்பதாக தெரியவில்லையா?
அதற்கு அது ஒரு ஒரு அதாவது
lankasri நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் நிலவரங்கள் நாளுக்கு நாள் சூடுபிடித்து வரும் நிலையில் செப்டம்பர் இருபத்தி ஓராம் திகதி இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி யார் என்பதை தீர்மானிக்கும் ஒரு முக்கியமான ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறவிருக்கிற நிலையில் தற்பொழுது ஒவ்வொரு அரசியல் கட்சிகள், பிரதானமாக இருக்கின்ற அரசியல் கட்சிகள் அவர்களுடைய கோட்பாடுகள், வாக்குறுதிகள், அவர்களுடைய ஆட்சி அமைந்தால் நாட்டின் மக்களுக்கு என்னென்ன விடயங்களை செய்யவிருக்கின்றார்கள் என்பது குறித்து இப்பொழுது பல்வேறு அரசியல் மேடைகளில் பேசி வருகின்றார்கள். இந்த நிலையில் நாங்கள் கட்சியை சார்ந்த கட்சியின் ஆதரவாளர்கள், ஒவ்வொரு பிரதேச அமைப்பாளர்கள், அதே போல் அந்த கட்சியில் இருந்த வேட்பாளர்கள் என்றெல்லாம் ஒருவரை ஒருவரை சந்தித்து நாங்கள் அவர்களுடைய கருத்துக்களை நாங்கள் கேட்டு உங்களுக்கு நாங்கள் வழங்கி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் தான் இன்றைய இந்த காணொலியிலும் தேசிய மக்கள் சக்தி கட்சியின் இறுதியாக இடம்பெறவிருந்த தேர்தலில் வேட்பாளராக நியமிக்கப்பட்டிருந்த ஒரு நபரோடு தான் நாங்கள் இன்று பேசப் போகின்றோம். இவர் அரகல, அதாவது போராட்ட களம், எங்களுக்கு தெரியும், காலி முகத்திடல் ஆர்ப்பாட்ட களத்திலும் முன்னணியாக செயற்பட்ட ஒருவர் என்று தேசிய மக்கள் சக்தி கட்சியின் ஒரு ஆதரவாளராக செயற்பட்டு வருகின்றார். அந்த கட்சியின் கொள்கைகளை அவர் மக்களுக்கு தெளிவுபடுத்தி வருகின்றார். ஆகவே அவரிடம் நாங்கள் பேசப்போகின்றோம். தேசிய மக்கள் சக்தியின் நிலைப்பாடுகள் என்னவாக இருக்கின்றது என்பது தொடர்பாக விவரமாக பேசலாம். வணக்கம் ஐன்ஸ்டீன், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். ரொம்ப நல்லா இருக்குது. நல்ல ஒரு சந்தர்ப்பத்தில் மக்கள் தெளிவடைய வேண்டும் என்ற ஒரு ஒரு முக்கியமான நோக்கத்தில் குறிப்பாக lankasri ஐபிசி தமிழ் ஊடகம் இவ்வாறான முக்கியமான நல்ல விடயங்களை எடுத்து செல்வது காலத்திற்கு ஏற்ற ஒரு விடயம் என்பதை நான் கருத்தில் கொண்டு உங்களோடு இந்த நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக வந்திருக்கிறேன். மிக்க நன்றி. அதற்காக முதல் முதலில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அந்த விடயத்தில்.
உங்களிடம் நான் கேட்கவிருக்கின்ற முதல் கேள்வி, நீங்கள் இப்பொழுது பார்ப்பதற்கு அந்த தொப்பியெல்லாம் வைத்து சேகுவார் அவருடைய அடையாளத்தை போல் இருக்கின்றீர்கள்.
சேக்குவரா சேக்குவரா
அவருடைய ஆதரவாளர் என்று இப்பொழுது உங்களுக்கு விளங்குகிறது. காலி முகத்திடல் ஆர்ப்பாட்ட களத்தில் நீங்கள் முன்னணியில் இருந்த ஒருவர், எப்படி தொடர்பு?
நிச்சயமா
நீங்கள் ஆர்ப்பாட்ட களத்தில் வந்ததன் நோக்கம் என்ன? தற்பொழுது அரசியலில் தேசிய மக்கள் சக்தி கட்சியின் ஒரு வேட்பாளராகவும் இருக்கின்றீர்கள்.
நிச்சயம்
என்ன தொடர்பு? நீங்கள் அந்த கட்சியில் அனுப்பப்பட்ட வந்தீர்கள்.
இல்லை, கடந்த நீண்ட நீண்ட காலமாக நான் ஒரு அரசியல் விமர்சகராக என்னுடைய தனிப்பட்ட முகநூல் புத்தகத்திலும் யூடியூப் சேனல்களிலும் நான் ஒரு அரசியல் விமர்சகராக இருந்து வந்திருக்கின்றேன். அதே நேரம் என்னை நான் அப்படி சொல்லிக்கொள்வதில் மக்கள் தவறாக நினைத்துவிடக்கூடாது. ஒரு சோசியல் மிலிட்டேட், சமூக போராளியாக நான் என்னை அடையாளப்படுத்திக் கொள்வதிலே மிக ஆர்வமுள்ளவராக இருக்கிறேன். இவ்வாறான சந்தர்ப்பத்திலே கடந்த காலங்களில், கடந்த ஆட்சி காலத்தில் ஒரு ஆட்சியை கைப்பற்றுவதற்காக மிகப்பெரிய ஒரு அநீதி ஒன்றை இழைத்து, இரண்டு சமூகங்களுக்கு இடையிலே ஒரு பிரச்சனை உருவாக்குவதற்காக அநீதி ஒன்றை இழைத்து அதை அரசியல் முதலீடாக்கி அதன் மூலமாக ஒரு அரசாங்கத்தை ஏற்படுத்தி கொண்டார்கள். அது கடந்த கால கோட்டாபையுடைய அரசாங்கம் வந்தது எல்லாருக்குமே தெரியும். அதற்கு பின் குறித்த இரண்டு சமூகங்களுக்கு, சிறுபான்மையினர் என்று இந்த நாட்டுக்குள்ளே சொல்லக்கூடிய குறித்த இரண்டு சமூகங்களுக்கு எதிராக மிக கடுமையான கடும் போக்கோடு அவர்கள் செய்யப்பட்டு வந்தார்கள். அதிலே குறிப்பாக சொல்லப்போனால் கிறிஸ்தவ, கத்தோலிக்க, முஸ்லீம் மக்களுடைய இறந்த பூத உடல்களை உலக சுகாதார அமைப்பு வேண்டாம் என்று சொல்லி இருந்த நிலைமையிலும் அவர்கள் அதை எரித்தார்கள். முதல் முதலாக தனி மனித போராட்டத்தை பிரதான வீதி, கொழும்பு பிரதான வீதி மெயின் ஸ்ட்ரீட், சிகப்பு பள்ளின்னு சொல்லக்கூடிய சம்மாங்கோட்டை பள்ளிக்கு முன்னால் தனி மனிதனாக நான் ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி என்னுடைய பதாகையை ஏற்றி இவ்வாறாக செய்ய வேண்டாம் என்ற ரீதியிலே என்னுடைய போராட்டத்தை ஆரம்பித்தேன். இந்த சந்தர்ப்பத்தில் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு முப்பத்தி ஓராம் தேதி, மார்ச் முப்பத்தி ஓராம் தேதி எந்த தினத்தில் முதலாவது பூத உடல் எரிக்கப்பட்டதோ அதே தினத்தில் இறைவனுடைய ஏற்பாடு, அதே தினத்தில் கோட்டாபே ராஜபக்சேக்கு எதிரான ஒரு அணி திரள்கிறது, அதுக்கு எதிரான ஒரு போராட்டம் வெடிக்கின்றது. அது முப்பத்தி மார்ச் முப்பத்தி ஓராம் தேதி. அது தொடர்ந்து ஏப்ரல் ஏழாம் தேதி ஆகும் வரையிலே மிகப்பெரிய ஒரு போராட்டமாக வெடித்து கோல்ஃபேஸ் அரகல போராட்டமாக மாற்றமடைந்து அது தொடர்ந்து மூன்று மாத காலங்கள் அந்த அதிலே அந்த சந்தர்ப்பத்தில் தான் உங்களை எல்லாம் சந்தித்தேன். நீங்கள் ஊடகவியலாளர்கள் என்ற ரீதியிலே மிகப்பெரிய பங்காற்றினீர்கள். அந்த அடிப்படையிலே உங்களை சந்தித்தேன். அதிலே போராட்ட களத்திலே தொடர்ந்து ஈடுபட்டேன். போராட்ட களத்திலே இருந்த தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவாளர்கள் என்னுடைய இதே ஸ்டைல், இதே போராட்ட குணம், அதே மாதிரி சேகுரா அநீதி இழைக்கப்பட்டவர்களுக்கு எதிராக குரல் கொடுக்கக்கூடிய ஒருவர், அதை நான் உள்வாங்கி இருக்கிறேன். அந்த அடிப்படையில் எங்கு அநீதி இழைக்கப்பட்டாலும் அந்த இடத்திலே நான் என்னுடைய குரலை பதிய வைப்பது, அதற்காக நான் போராடுவது என்ற வழக்கம். அந்த அடிப்படையிலே தேசிய மக்கள் சக்தியின் முக்கியமான உறுப்பினர்கள் என்னை என்னுடைய செயற்பாடுகளை, என்னுடைய ஒழுக்க வரும் வரம்புகளை அவர்கள் பார்த்த அடிப்படையில் அந்த கட்சியிலே உள்வாங்குவதற்கான சில முயற்சிகளில் ஈடுபட்டார்கள். நான் கட்சி சாயம் பூசிக்கொள்ள விரும்பாத நிலையிலும் ஒரு சந்தர்ப்பத்தில் நான் அந்த கட்சியோடு இணைய வேண்டிய ஒரு சூழலுக்குள் தள்ளப்பட்டதன் காரணமாக அந்த கட்சியோடு இணைந்து தொடர்ந்து செயற்பட்டேன். அந்த அடிப்படையில் எனக்கு கடந்த உள்ளூராட்சி மன்ற சபை தேர்தலிலே ஒரு சந்தர்ப்பத்தை தந்தார்கள். மத்திய கொழும்பு, அதுவும் ரணசிங்க பிரேமதாசா அவருடைய கோட்டை என்று கருதப்படக்கூடிய கெசல்வத்த ஆசனத்திலே என்னை போட்டியிடுவதற்காக இருக்கிறார்கள். மிக முக்கியமான உறுப்பினர் அந்த இடத்திலே நம்பிக்கை வைத்தார்கள். அந்த நம்பிக்கை வைத்த அடிப்படையிலே ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி அவர்கள் அந்த தேர்தலை நடத்த விடாமல் ஏதோ ஒரு காரணத்தினால், ஒரு பயத்தின் காரணத்தினால், அந்த தேர்தல் ஒரு நாடி பிடிக்கக்கூடிய தேர்தல், அடுத்த ஜனாதிபதி தேர்தல் அல்லது பாராளுமன்ற தேர்தல் என்று வருகின்ற போது அதற்கு நாடி பிடிக்கக்கூடிய தேர்தலாக தான் உள்ளூராட்சி மன்ற சபை தேர்தலை பார்ப்பார்கள். அந்த தேர்தலை நடத்தினால் தன்னுடைய எதிர்கால அரசியல் கேள்விக்குறியாகுகின்ற விடும் என்ற அடிப்படையிலே மொட்டு கட்சியினரும் அதே போன்று ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களும் அந்த தேர்தலை நடத்தாத நிறுத்தினார்கள். ஆனால் காலத்தின் சூழ்நிலை கட்டாயமாக இலங்கையின் யாப்பின் அடிப்படையில் ஜனாதிபதி தேர்தல் நடத்தியே ஆக வேண்டும். அதுக்கு ஒரு வெற்றிடம் வர முடியாது. அந்த அடிப்படையிலே ஜனாதிபதி தேர்தல் இப்போது சூடு பிடித்திருக்கிறது.
ரைட், நாங்கள் விவரமாக நிறைய விடயங்களை பேசலாம் இந்த நேர்காணல் நிகழ்ச்சியில். முதலாவதாக நாங்கள் நாங்கள் பேசிய விடயம் போராட்ட களத்திலிருந்து நீங்கள் எப்படி அரசியலோடு இணைந்து கொண்டீர்கள் என்று. இப்பொழுது நீங்கள் கூறிய விடயத்திலிருந்து பார்க்கும்போது நீங்கள் ஆர்ப்பாட்ட களத்திலிருந்து தற்பொழுது அரசியலுக்கு வந்திருக்கிறீர்கள், அதுவும் தேசிய மக்கள் சக்தி கட்சி சார்பில். இப்பொழுது ஜனாதிபதி தேர்தலை நோக்காக கொண்டு இடம்பெற்று வரும் அனைத்து பிரசார கூட்டங்களிலும் தேசிய மக்கள் சக்தியை தவிர்த்து ஐக்கிய மக்கள் சக்தியாக இருக்கலாம், அதே போல் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடைய பிரசார கூட்டங்களாக இருக்கலாம், ஏனைய அரசியல் கட்சிகள் கூறும் ஒரு விடயம்தான், போராட்ட களத்தின் போது பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய வீடுகள் தீ வைக்கப்பட்டதற்கான பிரதான காரணம் தேசிய மக்கள் சக்தி என்று. அரகலையில் இருந்த தேசிய மக்கள் சக்தி என்பிபியின் ஆதரவாளர்கள், கட்சியை சார்ந்தவர்கள் தான் இதை திட்டமிட்டு போராட்ட களம் செய்தவரும் அவர்கள், நாடளாவிய ரீதியில் கலவரத்தை உண்டு பண்ணியதும் அவர்கள். எண்பத்தி மூன்றை போன்று மீண்டும் கலவரத்தை உண்டு பண்ணும் நோக்கத்தில் செயற்பட்டது என்பிபி கட்சியை சார்ந்தவர்கள் என்று பகிரங்கமாக கூறி வருகிறார்கள். இந்த கருத்தை நீங்கள் எப்படி பார்க்கின்றீர்கள்?
இது அப்பட்ட அப்பட்டமான பொய். மார்ச் முப்பத்தி ஓராம் தேதிக்கு முன் ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய ஹிருணிகா சந்திரிகா அவ தான் எங்கட கோட்டாபே வீட்டுக்கு முன்னால் போய் அதை அந்த போராட்டத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன் சில பெண்களோட போய் சொல்கிறார். அதுக்கு பிறகு இந்த மார்ச் முப்பத்தி ஓராம் தேதி பொதுமக்களினூடாக அந்த போராட்டம் எடுத்து கொள்ளப்படுது. மிரிஹானையைச் சேர்ந்த ஒரு நண்பர் தோழர் அண்மையில் தேசிய மக்கள் சக்தியோடு ஆதரவளிப்பதாக தெரிவித்திருக்கிறார் பகிரங்கமாக. அந்த சகோதரர் ஒரு கூட்டை சொல்லுகிறார்.
இத்தனை காலமும் நீங்கள் எங்களை வேறு வேறாக பிரித்தீர்கள், மத ரீதியாக, இன ரீதியாக, மொழி ரீதியாக பிரித்தீர்கள். இனிமேல் அதற்கு இடமில்லை, நாங்கள் ஒரு அனைவரும் இலங்கையர்கள் என்ற அடிப்படையிலே அந்த கூற்றை அவர் பேர் பேசி அந்த இடத்துல தேசிய மக்கள் சக்தியின் யாரும் இருக்கவில்லை. அந்த நண்பர் கூட அவருக்கு அவர் தாக்கிய போது ஒரு அவர் ஒரு பல்கலைக்கழக மாணவராக இருக்க முடியுமோ என்ற நோக்கத்திலே தான் அவரை தாக்கியவர்கள் அரச கூலிப்படையினர். அவரை நீ ஒரு பல்கலைக்கழக மாணவனாண்ட கேட்டு கேட்டே அடித்திருக்கிறார். அடித்து அவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். ஆகவே அந்த இடத்தில் அங்கே இருக்கவில்லை. அதற்கு பின் அந்த போ போராட்டம் பரிணாமம் அடைந்து கோல்ஃபேஸுக்கு வருகின்ற வரையில் கோல்ஃபேஸ் அரகலை என்ற விஷயம் சூடு பிடிக்கின்ற சந்தர்ப்பத்திலே மிக மோசமாக பாதிக்கப்பட்ட ஒரு சமூகம் தான் முன்னூற்றி சொச்சம் உயிர்களை காவு கொண்ட உயிர்த்த ஞாயிறு தாக்குதல். அந்த தாக்குதலிலே இருந்த கத்தோலிக்க சமூகம் அதே நேரம் அதால் பாதிக்கும் ஒட்டுமொத்த முஸ்லீம் சமூகமும் பாதிக்கப்பட்டது. அந்த இரண்டு சமூகமும் கைகோர்க்கின்றார். போராட்டம் வெடிக்கின்றது. போராட்டம் வலுப்பெறுகின்ற சந்தர்ப்பத்திலே வலுப்பெறுவதற்கு காரணமாக அமைந்தவர்கள் கத்தோலிக்க சமூகமும் முஸ்லீம் சமூகங்களும் பெரும் பங்கு அதில். இந்த இடத்துல எந்த இடத்துல தேசிய மக்கள் சக்தி வருகிறது? தேசிய மக்கள் சக்தியோ அல்லது ஜேவிபியினரோ அந்த இடத்துல வந்தார்கள், இருந்தார்கள். போராட்டம் என்று வருகின்ற போது, மக்கள் போராட்டம் என்று வருகின்ற போது மக்களை பற்றி சிந்திக்கக்கூடிய அனைத்து இயக்கங்களும் அனைத்து கட்சிகளும் அதில் ஒன்று சேர்வார்கள். அப்படியாக இருந்தால் சஜித் பிரேமதாசா வந்தார், சஜித் பிரேமதாசா அதற்குள் கலந்து கொண்டார். பல பல கட்சிகளின் உறுப்பினர்கள் அதுக்காக ஆதரவு தெரிவித்தார். மனுஷ நாணயக்கார, அதே போன்று ஹரீன் பெர்னாண்டோ எல்லாரும் வந்தார்கள்.
ஆனால் அந்த இடத்தில் ஒரு கேள்வி, அங்கு அன்று மே மாதம் ஒன்பதாம் தேதி இடம்பெற்ற கலவரத்தின் போது அந்த இடத்திற்கு வருகிற எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச ஒரு குழுவினால் தாக்கப்படுகின்றார். அதே போல் என்பிபி தலைவர் அனுரகுமார திசாநாயக்கா வந்த போது அவர் தாக்கப்படவில்லை. அவரோடு அங்கிருந்தவர்கள் சூழ்ந்து கொண்டு யார் யார் வந்து தாக்கியவர்கள் என்று முன்னோக்கி காண்பிக்கிறார்கள். ஆனால் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச வந்த போது அவர் தாக்கப்படுகின்றார். இது என்ன சம்பந்தம்? இதோ இதன் பின்னணியில் ஏதோ ஒரு எஜெண்டா இருப்பதாக தெரிகிறது.
பொதுவாகவே பொது இல்லை பொதுவாகவே நான் சொல்கின்றேன், தோழர் அனுரகுமார திசாநாயக்குடைய பாதுகாப்பு என்பது எங்களுக்கு மிக முக்கியமான ஒருவர். அவருடைய பாதுகாப்பை மக்கள் நாங்கள் பொறுப்படுத்தியிருக்கிறோம். ஒரு அரசியல் சூழலுக்குள்ளே இருக்கக்கூடிய அரசு இயந்திரத்தின் ஒரு பங்காக இருக்கக்கூடிய போலீசாரையோ அல்லது இராணுவத்தினரையோ அல்லது முப்படையினரையோ நாங்கள் அதுக்கு பாதுகாப்பு எடுக்க அவருக்குரிய பாதுகாப்பை அங்கு இருக்கக்கூடிய அவருடைய ஆதரவாளர்களும் அவரை அந்த அவரை நேசிக்கக்கூடியவரும் அந்த கட்சி உறுப்பினர்கள் தான் எடுக்கிறார். அவருக்குரிய பாதுகாப்பு வழங்கப்படுகிறது. நீங்கள் வருகின்ற சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, அந்த பாதுகாப்பை நாங்கள் தெரிவிக்கிறோம் என்ற அடிப்படையில் அவருக்குரிய பாதுகாப்பு வழங்கப்படுகிறது. அவர் வருகிறார். ஒன்பதாம் தேதி முழுமையாக நிற்கும் நிர்மூலமாக்கப்பட்டது எரித்து அந்த சந்தர்ப்பத்தில் அங்கு வருகிறார். அவருக்கு எந்த விதமான அவருக்குரிய பாதுகாப்பு வழங்கப்படுகிறது. இந்த பாதுகாப்புகள் எதுவும் இல்லாத நிலையிலே வெறுமனே அவருக்கு கொடுக்க கொடுத்து கொடுத்திருக்கக்கூடிய எம்எஸ்டியையும் அவருக்கு கொடுத்திருக்கக்கூடிய எஸ்டிஎஃப்ஐயும் வைத்துக்கொண்டு அவர் வருகின்ற போது அங்கிருக்கக்கூடிய மக்களின் மனோநிலை இவர்கள் செய்வது சரியா, இந்த சந்தர்ப்பத்தில் இவர்கள் செய்தது சரியா, பேசியது சரியா, இந்த இதுக்கு எதிராக இவர்கள் பேசினார்களா என்ற விஷயங்கள் எல்லாம் அழகாக பேசப்படும். அந்த இடத்தில் கோபப்பட்ட மக்களால் தாக்கப்பட்டாரே தவிர ஒரு வெறுமனே ஒரு கட்சி சாயத்தை பூசி இந்த கட்சியினரால் தான் தாக்கப்பட்டார் என்றது மிக அப்பட்டமான ஒரு பொய். அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவும் மாட்டோம். அந்த மாதிரியான ஒரு ஒரு கலாச்சாரத்தை கொண்டவர்களும் தேசிய மக்கள் சக்தியுடைய உறுப்பினர்களோ ஆதரவாளர்களோ இல்லை. பாராளுமன்ற உறுப்பினர்கள் அல்லது மொட்டு கட்சியின் ஆதரவாளர்களுடைய வீடுகள் தீக்கிரையாக்கப்பட்டது. அதே நேரம் பல ஒரு ஒரு சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் கொல்லப்பட்டார்கள். இதை நாங்கள் அனுமதிக்கவில்லை. எந்த சந்தர்ப்பத்திலும் அதை அனுமதிக்கவில்லை. அந்த வாரான வன்மையான செயலை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அது அரகலை போராட்ட வீரர்கள், நீங்கள் இருந்தவங்களுக்கு தெரியும், மிக அமைதியான போராட்டக்காரர்கள். ஆனால் அவர்களை நாட்டு முழு மக்களும் உங்களுடைய உங்களை போன்ற ஊடகவியலாளர்களின் பரப்புரை அவர்களிடம் சென்றடைந்ததை, இந்த போராட்டக்காரர்களுடைய போராட்டத்தை அவர்கள் மிக மிக ஆதரித்து அன்போடு பார்த்தார்கள். அன்போடு பார்க்கக்கூடிய அகிம்சை, அதாவது அகிம்சை வழி போராட்டக்காரர்களை வன்முறை மூலம் தாக்குவதை யாராலும் அனுமதிக்க முடியாது. இதில் கோபமடைந்த நாட்டு மக்கள் தான் இந்த வேலையை செய்தார்கள். அதுக்காக அவர்கள் நான் குற்றம் சொல்வதாக இல்லை. கோபம் என்பது யாருக்கும் வரக்கூடிய விடயம். இதை செய்தவர்கள் யார் என்ற அடிப்படையிலே அவர்கள் வந்து இறங்கிய வாகனங்களாக இருக்கட்டும், அதிலே பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கட்டும், அதிலே மிகவும் முக்கியமாக இதிலே மும்முரமாக ஈடுபட்ட மறைந்த பாராளுமன்ற உறுப்பினர் சனத் நிசாந்த, ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ, இவர்கள் போன்றவர்களுடைய வீடுகள் மக்கள் ஆத்திரப்பட்டதன் காரணமாக மக்களை செய்தார். எந்த இடத்திலும் அந்த குறிப்பிட்ட நேரத்திற்குள் ஆர்கனைஸ்மெண்ட் ஒன்று செய்வதற்கு அல்லது அதை அது திட்டமிட்ட அடிப்படையில் செய்வதற்குரிய நேரம் கிடைக்கவில்லை. காலையில் பதினோரு மணி அளவிலே தாக்கப்படுகிறார்கள், போராட்டக்காரர்கள் தாக்கப்படுகிறார்கள். அதற்கு பொறுப்பாக இருந்த தேசபந்து தென்னக்கோன் என்ற போலீஸ் அதிகாரி அதை வேண்டுமென்றே அவர்களை அனுமதிக்கிறார். இதை வீடியோவில் சோசியல் மீடியா ஊடாக உங்கள் போ உங்களை போன்ற ஊடகங்கள் ஊடாக அது மக்களுக்கு தெரியப்படுத்துகிறது. அமைதியான போராட்டக்காரர்கள் தாக்கப்படுகிறார்கள், மத குருக்கள் தாக்கப்படுகிறார்கள், கத்தோலிக்க குருக்கள் தாக்கப்படுகிறார்கள், கத்த ஃபாதர் பாஸ்டர்மார் தாக்கப்படுகிறார்கள், பௌத்த மத குருக்கள் தாக்கப்படுகிறார்கள். வெறுமனே ஆயுதம் இல்லாத அமைதி போராட்டத்தில் இருந்த அவர்களை தாக்கப்பட்டதன் காரணமாக இதை சகிக்க முடியாத மக்கள் நமக்காக போராடக்கூடிய ஒரு கூட்டத்தின் சிறு கூட்டமாக இருந்தாலும் அவர்கள் நமக்காக போராட்டத்தை நடத்தக்கூடியவர்கள், இந்த நாட்டிற்காக போராட்டத்தை நடத்தக்கூடியவர்கள், நல்லாட்சியை கொண்டு வர வேண்டும், இந்த கெட்ட ஆட்சியிலிருந்து நம்ம நாட்டை காப்பாற்ற வேண்டும் என்ற ரீதியிலே சிந்திக்க சிந்தித்து போராட்டத்தை நடத்தக்கூடியவர்கள் மீது இவ்வாறான வலுத்து வலிந்து தாக்கக்கூடிய வலு கட்டாயமான தாக்குதல்களையும் காடைத்தனமான தாக்குதலையும் ஏற்படுத்தி மக்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. மக்கள் கோபப்பட்டார்கள், தாக்கினார்கள். இதை மக்களுடைய கோபத்தை அப்படியே ஒரு கட்சியின் மீது திணிப்பது அல்லது இந்த கட்சியின் திட்டமிட்ட அடிப்படையிலே தாக்கப்பட்டிருந்தது அப்பட்டமான பொய். இது ஒரு கட்சியின் மீது உள்ள வன்மம் அல்லது அதன் அவர்கள் மீது இருக்கக்கூடிய காழ்ப்புணர்வு காரணமாக இந்த கட்சியை வீழ்த்த வேண்டும், இந்த இயக்கத்தை, தேசிய மக்கள் சக்தி என்ற ஒரு பேர் இயக்கத்தை வீழ்த்த வேண்டும் என்ற நோக்கத்திலே சிலர் இவ்வாறான தவறான பொய்யான கருத்துக்களை பரப்புரைக்கிறார்.
சரி, இப்பொழுது நாங்கள் பார்க்கின்றோம் ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு அனைத்து பிரச்சார கூட்டங்களிலும் ஒவ்வொரு கட்சியினரும் அவர்களுடைய கொள்கை பிரகடனங்களை முன்வைத்து வரும் நிலையில் தேசிய மக்கள் சக்தி கட்சித் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் முன்வைத்த கொள்கை பிரகடனத்துக்கு அடிப்படையில் தேர்தல் பின்னர் உங்களுடைய ஆட்சி அமைந்தால் அவர் பாராளுமன்றத்தில் பாரியதொரு மாற்றத்தை செய்யவிருப்பதாக பார்க்கக்கூடியதாக விளங்குகின்றது. நூற்றி ஐம்பது இருநூற்றி இருபத்தைந்து பேர் நூற்றி ஐம்பது பேர் நிச்சயமாக வீட்டிற்கு அனுப்பப்படுவார்கள். அதே போல் அவர்களுக்கு இருக்கின்ற வரப்பிரசாதங்கள் அனைத்தும் நீக்கப்படும், இருபத்தைந்து அமைச்சர்கள் மாத்திரமே நியமிக்கப்படுவார்கள் என்றெல்லாம் பல்வேறு கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார்கள்.
விஞ்ஞாபனங்கள்
உண்மையாகவே இதை செய்யக்கூடிய சக்தி தேசிய மக்கள் சக்திக்கு இருக்கின்றதா?
நிச்சயமாக மக்கள் ஆதரவு இருக்கின்றது. மக்கள் மக்கள் அலை என்பதை விட மக்கள் சிந்திக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். நாடு இவ்வாறான ஒரு பொருளாதார நெருக்கடிக்குள் போவதற்கு யார் காரணம்? இந்த எழுபத்தாறு வருடகால ஆட்சியில் தான் இவ்வாறான ஒரு நிலை ஏற்பட்டது என்பதை மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். ஜேவிபி என்றால் களவெடுக்கக்கூடாது, தப்பு செஞ்சிடக்கூடாது, ரோட்டில் ஒரு பேப்பரை போட்டக்கூடாது, தேசிய மக்கள் சக்தியில் உள்ளவங்கள்ட்ட போட்டக்கூடாது, ஆ நீங்கள் என்பிபியான்னு கேட்கக்கூடியவர்கள். ஏன்னா அந்த அந்த அளவுக்கு மக்கள் அவர்களை எதிர்பார்க்கின்றார்கள். இவர்களிடம் சிறந்த நற்செயல்கள் இருக்கின்றது, டிசிப்ளின் இருக்கு இவங்ககிட்ட. மக்கள் அந்த மக் அந்த தேசிய மக்கள் சக்தி இலவோடு இணைந்திருக்கக்கூடியவர்களிடம் எதிர்பார்க்க இருக்கின்றது என்பதை நம்புகிறார்கள். அவ்வாறான ஒரு கட்சியின் மூலம் நம்பிக்கை வைத்த மக்களின் ஆதரவை கொண்டு நிச்சயமாக நீங்கள் சொல்லக்கூடிய அந்த விடயங்கள் அனைத்தையும் செய்ய முடியும் செய்ய முடியும் என்ற நம்பிக்கையால் தான் தோழர் அனுரகுமார திசாநாயக்க அதை தனது தேர்தல் பிரச்சார கூட்டங்களில் செய்கிறார். முதலாவது அவர் ஜனாதிபதியாக ஆனதும் நிச்சயமாக பிரதமரை நியமித்தார். மூன்று உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். ஹரணி சகோதரி ஹரணி அவர்கள் இருக்கின்றார்கள், அதே மாதிரி விஜித ஹேரத் சகோதரர் இருக்கிறார், மற்றது தோழர் அனுரகுமார திசாநாயக்க இருக்கிறார். மூன்று பேர் இருக்கின்றார்கள். அவர் ஆட்சியில் அமர்ந்த போது அவர் பதவி பிரமாணத்தை அடுத்ததாக பிரதமரை நியமிப்பார். பிரதமர் நியமித்தால் இருக்கின்ற பிரதமர் இல்லாமல் போயிடுவார். அவருக்கு கீழ் இருக்கக்கூடிய கேபினெட் இல்லாமல் போயிடும். அந்த கேபினெட்டில் இருக்கக்கூடிய அத்தனை அமைச்சுக்களும் இவர்களுக்கு கீழ் வரும். கீழ் வந்ததுக்கு பின் பாராளுமன்றம் கலைக்கப்படும். பாராளுமன்ற தேர்தல் வருகின்ற போது மக்கள் தெரிவு செய்வார்கள். இப்போ இருக்கக்கூடிய ஊழல் அரசியல்வாதிகள் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது பேர்கள் இனம் காணப்பட்டிருக்கிறார்கள், மக்களுக்கு இனம் காட்டப்பட்டிருக்கிறார்கள். பெரிய பங்காற்றி இருக்கிறது உங்களுடைய ஊடகங்கள் எல்லாம். நிச்சயமாக நிச்சயமாக நடக்கக்கூடிய ஊழல்களை உடனுக்குடன் நீங்கள் தெரிவுபடுத்துகின்றீர்கள். இந்த ஊடகம் தான், இவ்வாறான ஊடகங்களின் தெளிவு தான் மக்களிடையே மக்களிடத்தில் அந்த விஷய விடயங்களை கொண்டு செல்கிறது. அவ்வாறு இருக்கின்ற போது நிச்சயமாக ஊழல் அரசியல்வாதிகளை மக்கள் புறந்தள்ளி விடுவார்கள். அதற்காக என்ன கேம் அடிக்கலாம்ன்றது தான் இப்போ ட்ரை பண்ணுறாங்க. மிஞ்சி இருக்கக்கூடிய இந்த பத்து நாளுக்குள்ளுக்கு என்ன கேம் விளையாடியாவது நாங்கள் இந்த ஆட்சியை க தக்க வைத்துக் கொள்ளணும். ரணில் விக்ரமசிங்கேயோ அல்லது அவர்களோடு சேர்ந்த கூட்டாட்சியில் இருக்கக்கூடியவர்களே நாங்கள் அந்த ஆட்சிக்கு கொண்டு வரணும் என்ற ரீதியில் அவர்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபடுகின்றால் நிச்சயமாக மக்கள் மாற்றமடைந்திருக்கிறார்கள், மக்கள் மனம் மாற்றமடைந்திருக்கிறது, மக்களுடைய முழு ஆதரவும் தேசிய மக்கள் சக்தி என்ற இந்த பேர் இயக்கத்திற்கு வந்திருக்கின்றது. இது நிறைய ஊடகங்களூடாக, அது மாத்திரமில்லை சர்வதேச ஊடகங்களே தெரிவிக்கின்றது. சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்ததை விட சர்வதேசம் தோழர் அனுரகுமார திசாநாயக்க அழைக்கின்றது.
அவர்கள் அழைக்கின்றார்கள் என்றால் அவர்களுக்கு நாடி பிடிப்பில் விளங்குகின்றது இவருடைய ஆட்சி அமையலாம் என்பது. ஆகவே அது வருகின்ற போது நிச்சயமாக அந்த விடயங்கள் மிக சுலபமாக சுமூகமாக செய்து முடிக்க முடியும்.
பாராளுமன்றத்திலே மூன்று பேர், இந்த மூன்று பேர் அவர்களுடைய ஆட்சி அமைந்தால் கட்சியை சார்ந்தவர்களை வைத்து நிச்சயமாக அடுத்தடுத்த கட்ட பணிகளை மேற்கொள்ள முடியும். ஆனால் முதலாவதாக வருகை தந்து பிரதமரை நியமித்து பின்னர் இருக்கின்ற அமைச்சரவை கலைக்கப்பட்டதன் பின்னர் இவ்வாறான ஒரு சிஸ்டம் வந்து அரசியலமைப்பு, தற்பொழுது இருக்கும் அரசியலமைப்புக்கு ஒரு சவாலை உண்டு பண்ணாதா, ஒரு குளறுபடி ஏற்படாதா?
நிச்சயமாக நிச்சயமாக இல்லை. சவாலை உண்டு பண்ண வழியே இல்லை. அரசியல் அமைப்பு சீர் திருத்த சட்டங்கள் எல்லாமே தெளிவாக கூறப்பட்டிருக்கு. அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு மாற்றமான ஒரு செயலையும் தேசிய மக்கள் சக்தி செய்யாது. எது தரப்பட்டிருக்கின்றதோ, எந்த அரசியல் அமைப்பு எழுதப்பட்டிருக்கின்றதோ அதை அடிப்படையிலே அதை செய்து முடிக்கலாம். ஒரு ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடியவரை மக்களுக்கு ஒரு மாயையை, ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தியிருக்கிறார். அவர்தான் இப்போது அந்த கேஸ் போலினை இல்லாமாக்கினார், பெட்ரோல் போலினை இல்லாமாக்கினார், அப்படி இப்படின்னு சொல்லி ஐஎம்எஃப்ட கடனை வாங்கி மக்கள் மீது வரிச்சுமையை செலுத்தி ஆயிரத்தி ஐநூறுரூவா கரண்ட் பில் வந்து அவங்களுக்கு பதினையாயிரம் ரூபா வருது. நூறுரூவாய்க்கு பெட்ரோல் விற்றதை முந்நூற்றம்பது ரூபாய்க்கு விற்று அந்த மக்கள் வரிப்பணத்திலிருந்து அவர்கள் எந்த விதமான கொஸ்ட் கட்டிங்கோ எதுவுமே செய்யவில்லை. கெபினட்டை குறைச்சாங்களா? குறைக்கல. இருக்கக்கூடிய எழுபத்தஞ்சு கெபினட் ஒரு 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 இலாக்காக்குள் வரக்கூடிய மினிஸ்ட்ரியே நாளாக பிரிச்சிருக்கிறாங்க. ஒவ்வொரு இலாக்காக்களுக்கு வரக்கூடிய அந்த மினிஸ்ட்ரிகள் எல்லாம் நாலாக பிரித்து நாலு பேருக்கு கொடுத்துருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு பதவியையும் மினிஸ்டர் போஸ்டையும் கொடுத்தா தான் அந்த அரசாங்கத்தை தக்க வைத்துக் கொள்ளணும் என்ற ஒரு நிலைமை இருக்கின்றபடியால் அதே செலவினங்களை வைத்துக்கொண்டு மக்கள் மீது அத்தனை அவர்களுடைய செலவினங்களை மக்கள் மீது அப்படியே சுமத்தி மக்கள் வரிப்பணத்தின் மூலம் அவர்கள் சொகுசு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இந்த பிம்பத்தை ஏற்படுத்துகிறார். அந்த ஒருவரால் ஏழும் என்று நினைக்கக்கூடிய இந்த மூன்று பேரால் ஏழு ஏழாம போக போகுது. தெளிவான சிந்தனையோடு இருக்கின்றார்கள், தெளிவான விஞ்ஞாபனங்களை தெரிவித்திருக்கின்றார்கள், அழகான முறையிலே அவர்களுடைய செய்யக்கூடிய விடயங்களை தெரிவித்து வருகின்றார்கள், மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள், மக்கள் ஆதரவு கிடைக்க இருக்கின்றது. மூன்றில் ரெண்டு பெரும்பான்மை பாராளுமன்ற தேர்தலில் கிடைக்கும், கிடைக்க மக்கள் அதுக்கு ஆதரவளிப்பார்கள். முக்கியமாக மக்கள் எதிர்பார்க்கக்கூடிய முக்கியமான ஒரு விடயம் அது நிச்சயமாக நிறைவேற்றப்படும். இந்த நாட்டை கொள்ளையிட்டவர்களுடைய அத்தனை செல்வமும் நாட்டுக்குள் கொண்டு வர கொண்டு வரப்படும்.
ரைட். இப்பொழுது அடுத்த கட்டமாக நாடு இரண்டு வருடங்களுக்கு முன்னர் எப்படி இருந்தது என்று நாங்கள் அனைவருமே அறிவோம். அப்பொழுது நாடு படுபாதாளத்தில் வீழ்ந்தவுடன் ஜனாதிபதியாக பதவியேற்கின்றார் ranilwickremesinghe. உடனடியாக அவர் சர்வதேச நாடுகளை நாடி, அதே போல் முக்கியமாக ஐஎம்எஃப்ஐ நாடி தேவையான கடன் உதவிகளை பெற்று அவர் ஏதோ பற்றாக்குறையை நிவர்த்தி செய்து வரிசைகளை குறைத்து விடுகிறார். அதைத்தான் இன்று அவர் அனைத்து பிரச்சார மேடைகளிலும் தெரிவித்து வரும் ஒரு விடயமாக இருக்கின்றது. இப்பொழுது ஐஎம்எஃப் உடனான உடன்பாடு உடன்படிக்கைகள் இப்பொழுது போடப்பட்டிருக்கிறது தானே. இப்பொழுது ஆட்சி மாற்றம் நிகழ்ந்தால் நிச்சயமாக நீங்கள் கூறுவதைப் போல உங்கள் நம்பிக்கையின் அடிப்படையிலே என்பிபி ஆட்சி அமைந்தால் ஐஎம்எஃப் உடன் செலுத்திக் கொண்ட அந்த உடன்படிக்கைகள் நிச்சயத்தில் மாற்றம் ஒன்று ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது தானே.
எந்த இது எந்த விதமான வெளிநாட்டு தொடர்புகளோ வெளிநாட்டு எந்த விதமான வெளிநாடுகளோடு ஏற்படுத்தி கொண்ட உடன்படிக்கைகள் எதிலேயுமே எந்த விதமான ரத்துக்களும் நட இடம்பெறாது, அது அப்படியே இருக்கும். அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய கடனை மக்கள் மீது சுமத்தாமல், மக்களிடம் இருந்து காசை பெற்று அவர்களுடைய கடனை செலுத்தாமல், எவ்வாறு எங்களுடைய உற்பத்தியை பெருக்கி எங்கள் உற்பத்தியின் மூலமாக கொண்டு வரக்கூடிய வருமானத்தை பெருக்கி வருமானத்தின் மூலம் எவ்வாறு நாங்கள் அவர்களது கடன்களை அடைப்பது என்பதை பற்றி சிந்திப்போம், செயற்படுவோமே தவிர மக்கள் மீது சுமத்தப்பட்ட வரிச்சுமையை குறைப்போம். நிச்சயமாக குறைப்பார்கள். குறைப்பதுதான் எங்களுடைய திட்டம்.
திட்டம்.
உதாரணத்துக்கு சொல்ல போனால் மாலைதீவை எடுத்துக்கொள்ளுங்கள். மாலைதீவு இருக்கக்கூடிய வருமானம் இரண்டு, கடல் சம்பந்தப்பட்ட வருமானம் ஒன்று, ஒன்று கடல்சார் தொழில், இரண்டாவது அவருடைய சுற்றுலா, இரண்டு தான். இவ்வாறான எங்களுக்கு வேலை திட்டங்கள் இருக்கின்றது. இந்த நாட்டின் மூ வரக்கூடிய வெளிநாட்டு வருவாய்கள், உள்நாட்டிலிருந்து உற்பத்தி செய்யப்பட்டு வெளியேற்றப்படக்கூடிய வெளியே கொண்டு செல்லக்கூடிய அந்த வருவாய்கள் வருகின்ற போது மக்கள் மீது வரிச்சுமையை சுமத்தி மக்கள் மக்களுடைய வரியிலிருந்து அரசாங்கம் வாழ வேண்டிய அவசியம் தேவைப்படாது. எனவே எங்களுக்கு செய்வது மிக இலகுவாக இருக்கும்.
ரைட். இறுதியாக உங்களிடம் கேட்க வேண்டிய கேள்வி என்றுதான், என்பிபியின் ஒரு பிரச்சார கூட்டம் வடக்கில் இடம்பெற்ற போது அந்த கூட்டத்திலே என்பிபி கட்சியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவிக்கின்றார், தெற்கில் பெரும்பான்மையினர், அதாவது சிங்களவர்கள் ஒரு முடிவுக்கு வந்து விட்டார்கள், ஒரு இறுதி தீர்மானத்துக்கு வந்து விட்டார்கள், என்பிபிக்கு தான் அவருடைய ஆதரவை செலுத்துவதாக ஒரு முடிவுக்கு வந்து விட்டார்கள். ஆகவே அந்த முடிவுக்கு மாறாக தமிழர்கள் ஒரு முடிவை எடுத்துவிடக் கூடாது என்பதை போல் ஒரு கருத்தை தெரிவிக்கின்றார். இந்த கருத்து எந்த மாதிரியானது? நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? இதை ஒரு மிரட்டும் துணையில் இருப்பதாக தெரியவில்லையா?
அதற்கு அது ஒரு ஒரு அதாவது பட்டு தேச பாலனைன்னு சொல்லுவாங்க சிங்களத்தை. அதாவது குறுகிய குண்டு சட்டிக்குள்ள குதிரை ஓட்டுற மாதிரியான ஒரு விஷயத்தில் அவங்க அதை மீண்டும் மக்களை ஒரு இன ரீதியான அல்லது இனவாதத்திற்குள் கொண்டு செல்வதற்கான ஒரு களத்தை அமைப்பதற்கான சில விடயங்களை முன்னெடுத்து வருகிறார். அவர்களால் முடிந்தது மிகப்பெரிய ஒரு விடயம். நீண்ட காலமாக எழுபத்தாறு வருட காலமாக இனவாதம் என்பதுதான் அரசியல் முதலீடாக இருந்தது. இந்த தேர்தல், இந்த ஜனாதிபதி தேர்தல் என்பது இனவாதம் பேசப்படாத ஒரு தேர்தல், மிக தெளிவாக இனவாதம் பேசப்படாத தேர்தல். முயற்சி செய்கிறார். முஸ்லீம் காங்கிரசுடைய தலைவர் ரவுஃப் ஹக்கீம் ஒரு விடயத்திலே பேசியிருக்கார், கிழக்கு மாகாணத்திலே பேசியிருக்கார்.
கிழக்கமான ஆளுநர்
அவருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். அவர் மன்னிப்பு கேட்டாலும் மன்னிப்பு கேட்டால் சில சந்தர்ப்பத்தில் அவரை மன்னிப்பதற்குரிய பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டதில்லை. ஆனால் இன்னொருவரும் அதே மாதிரியான ஒரு விஷயத்தை போய் அவருக்கு வாக்கு வழக்கு தாக்கல் செய்வதற்கான முழு நடவடிக்கையும் எடுத்தாகிவிட்டது. இதற்கான பதிலே வட வழக்கில் இதிலே நகைப்புக்குரிய விடயம் என்றால் இதை நாங்கள் பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு தேசிய மக்கள் சக்தியின் இந்த இயக்கத்துக்கு தான் பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு இருக்கிறது அந்த அந்த விடயத்துக்கு. அப்போ இதுக்கு சுமந்திரன் ஐயா தெளிவான ஒரு பதிலை கொடுத்திருக்கிறார். நிச்சயமாக அது இனவாத கருத்து அல்ல, அது பொய் பிரச்சாரம் செய்யக்கூடியவர்கள் இதை இனவாத கருத்தாக சொல்கிறார்கள். நிச்சயமாக அது இனவாத கருத்து அல்ல.
என்றுமே இல்லாத அளவுக்கு வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய மக்கள் தேசிய மக்கள் சக்தியோடு இணைந்திருக்கிறார். அது நான் சொல்லி நீங்கள் அறிய வேண்டிய விடயம், நீங்கள் ஊடகவியலாளர்கள் உங்களுக்கு தெளிவாக இருக்கின்றது. வடக்கிலே கடைசியாக தோழர் அனுரகுமார திசாநாயக்க சென்றதன் பின் ஒரு இருபத்தி ஐந்து அல்லது முப்பது வீதமாக இருந்த அந்த மக்களுடைய ஆதரவு கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து வீதம் அளவுக்கு அது அதிகரிக்கும். நாற்பத்தி வீத நாற்பத்தி ஐந்து வீதம் அளவுக்கு அது அதிகரிக்கிறதாக இருந்தால் இந்த கருத்து இனவாத கருத்தாக நிச்சயமாக இருக்க வாய்ப்பில்லை. மக்களுடைய ஆதரவு அலை என்பது இருபத்தைந்து வீதத்திலிருந்து ஒரு இன்னும் இருபது வீதம் கூடி நாற்பத்தைந்து வீதம் அளவுக்கு வடக்கிலே ஒரு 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 பலத்தை கொண்டு வருகிறதாக இருந்தால் மக்கள் அதை இனவாத ரீதியான கருத்தாக பார்க்கவில்லை, அவர்கள் தெளிவாக இருக்கிறார். அதனால் நிச்சயமாக அதை அது மறுக்கக்கூடிய கருத்து, நான் அதை அந்த கருத்தை இந்த இடத்திலே தூக்கி வீசக்கூடிய ஒரு கருத்தாகத்தான் சொல்கிறேன்.
ரைட், தொடர்ந்தும் இதுவரை இணைந்திருந்த எங்களுக்கு கிடைத்த நேரத்திலே என்னுடைய கேள்விகளுக்கு மிக விவரமான தெளிவான பதில்களை ஐன்ஸ்டீன் வழங்கியிருந்தீர்கள். நன்றி. ஆனால் இந்த காணொளி இதோடு நின்று விடாது. நாங்கள் இன்னும் நிறைய விடயங்கள் பேசவிருக்கின்றது. கிடைத்த நேரத்திலே நாங்கள் கேட்ட கேள்விகளுக்கு ஐன்ஸ்டீன் பதில்களை வழங்கினார். அவருடைய என்பிபி கட்சி சார்பிலே அவருடைய கட்சி தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவின் வழிமுறைகள் இவ்வாறு இருக்கின்றது, அவருடைய ஆட்சி அமைந்தால் என்ன நடக்கும் என்பது தொடர்பாகத்தான் இந்த காணொலியில் அவர் தெளிவுபடுத்தியிருந்தார். ஆனால் இன்னும் பல விடயங்கள் பேசவிருக்கின்றோம். நாங்கள் நிச்சயமாக இதன் தொடர்ச்சியாக மற்றும் ஒரு காணொலியை நாங்கள் பதிவு செய்வோம்.
நிச்சயமாக, ஏனென்றால் ஏனென்றால் இந்த தமிழ் பேசக்கூடிய மக்களுக்கு இவ்வாறான உண்மையான தகவல்கள் சென்றடைவதற்கான சாத்தியக்கூறு இல்லை. சிங்கள பகுதி மக்களுக்கு அந்த தெளிவு கிடைப்பதற்கான சகல விதமான வசதிகளும் இருக்கின்றது. ஊடகம் மாத்திரமல்ல, தெளிவுரை வழங்குவதற்கான பலம் இருக்கின்றது, வளவாளர்கள் இருக்கின்றது, அதை பேசக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். தமிழிலே இதை கொண்டு சேர்ப்பதற்குரிய ஒரு நிலைப்பாடு அல்லது அதற்கானவர்கள் சரியாக இன்னும் அமையாத காரணத்தினால் நிச்சயமாக நீங்கள் இன்னும் ஒரு தடவை என்னை அழைக்கின்ற போது இதை தொடர்ந்து நாங்கள் எங்களுடைய தமிழ் பேசக்கூடிய மக்களிடம் கொண்டு செல்ல வேண்டும். இந்த கொள்கையை நாங்கள் அவர்களிடம் சென்றடைய வைக்க வேண்டும். அவர்களுக்கு இதிலே ஈர்ப்பை ஏற்படுத்தி இந்த மக் நாட்டை ஒரு நாடாக கட்டியெழுப்பதற்கும் அந்த நாட்டின் கட் கட்டியெழுப்பப்பட்ட நாட்டிற்குள் தமிழ் பேசக்கூடிய மக்கள் சிறுபான்மையினர் அல்ல, இந்த நாட்டின் பிரஜைகள், இலங்கையர் என்ற அந்த உணர்வோடு அவர்களை நாங்கள் இந்த நாட்டில் கூட்டி செல்ல வேண்டும் என்ற ஒரு சிந்தனை இருக்கின்றது. நிச்சயமாக நீங்கள் ஒரு சந்தர்ப்பம் வழங்குகின்ற போது நிச்சயமாக நான் வருவேன்.
நிச்சயமாக
lankasri ஊடகத்திற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த சந்தர்ப்பத்திலே தமிழ் பேசக்கூடிய மக்களுக்கு இந்த கருத்தை கொண்டு செல்வதற்கு உதவிய இந்த ஊடகவியலாளருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆகவே நன்றி ஐன்ஸ்டீன் அவர்கள். தொடர்ந்து கிடைத்த ஒரு குறுகிய நேரத்திலே நிறைய விடயங்கள் நாங்கள் பேசியிருந்தோம். இந்த காணொலியின் மிகுதி தொடர்ச்சி நாங்கள் நிச்சயமாக மற்றும் ஒரு காணொலி ஒளிப்பதிவு செய்து உங்களுக்கு வழங்குவதற்கு தயாராக இருக்கும். காரணம், தமிழ் மக்கள், தமிழ் பேசும் மக்களின் பிரச்சனைகள் இன்னமும் இருக்கின்றது. அந்த மக்களுடைய பிரச்சனைகளுக்கு என்ன தீர்வு கிடைக்கும் என்பிபியின் ஆட்சி அமைந்தால்? இன்னும் தேர்தல் விஞ்ஞாபகங்கள் இருக்கிற இன்னும் பல விடயங்களை வைத்து நாங்கள் அடுத்த காணொலி நிச்சயமாக பேசுவோம். அதுவரை தொடர்ந்தும் லங்கா ஸ்ரீயுடன் இணைந்திருங்கள். லங்கா செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் விஜய் மற்றும் லிசியுடன் நான் டில்ஷான் வின்சன். நன்றி, வணக்கம்.